மெயினாக வந்து உங்களை இங்கே இன்வைட் பண்ணியிருக்கிறது, உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சதுக்கான முக்கியமான காரணம், ஒரு பாசிட்டிவிட்டியை நம்முடைய மாணவர்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு. அதிகமாக நெகட்டிவ் தான் இப்போ வந்து ஒரு நியூஸாக இருக்குது. ஒரு பேப்பரை பார்த்தீங்கனாலும் தெரியும், சமூக வலைதளத்தை பார்த்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு சின்ன விஷயம் எங்கேயோ நடந்துருது, நெகட்டிவாக ஒரு விஷயம் இருக்குது, அதை திரும்ப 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 பண்ணும்போது ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதை மாணவர்கள் பார்க்குறாங்க, நம்மளால் முடியாது, கஷ்டம் அப்படிங்கிற ஒரு மனசு வருது. ஆனால் நான்லாம் உங்கள் ஏஜில் இருக்கும் பொழுது, ஏன்னா நானும் ஒரு ஒரு காலத்தில் உங்கள் ஏஜில் இருந்து தான் நாங்கள் ஆயிருக்கணும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் ஸ்டோரிஸ் அதிகமாக இருக்கும். சாதனை செய்தவர்கள், பெரிய மனிதர்கள், அது நமக்கு வந்து ஒரு ஊக்குவிப்பு கொடுக்கும். இன்றைக்கி அது உங்கள் மூலமாக நிறைய மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது நம்முடைய ஆசை. உங்கள் மூலம் நம்ம ஜெய்ஹிந்த் ஃப்ரீ கோச்சிங் இன்ஸ்டியூட் அந்த அண்ணன் அதை ஆரம்பிக்கும் பொழுது என்னை வந்து இனாகிரேட் பண்ண வாங்கண்ணா அப்படின்னு கூப்பிட்டாங்க. One year back, one and half years back. அப்போ போகும்பொழுது எனக்கு ஒரு சின்ன பயம், தயக்கம் என்ன இருந்துச்சுன்னா, நாம் ஒன்று ஆரம்பிக்கிறோம், எல்லோரும் வருவாங்க, பேரே வந்து ஃப்ரீ கோச்சிங் இன்ஸ்டியூட்னு வச்சுருக்கோம், உண்மையாலுமே நம்மளால் அந்த குவாலிட்டியை கொடுக்க முடியுமா அப்படின்னு. ஏன்னா நீங்கள் டைம் கொடுத்து வர்றீங்க, எண்ட் ஆஃப் the டேல ஃப்ரீ லைஃப்பில் எதுவுமே இல்லை, நீங்கள் டைம் கொடுக்குறீங்க, டைமுக்கு என்ன வேலை இருக்குங்களா? நீங்கள் கான்ஷியஸாக ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் கொடுக்குறீங்க. அப்போ அந்த அண்ணன் சொன்னார், இல்லை நான் வந்து என் கூட இருக்கவங்கெல்லாம் பாருங்கன்னு அறிமுகப்படுத்தி வச்சார் டீச்சர்ஸ் எல்லாம். எனக்கு இன்னுமே பசுமையாக ஞாபகம் இருக்குண்ணா, பசுமையாக ஞாபகம் இருக்குது. அதில் சில டீச்சர்ஸ் வந்து ரொம்ப ஹைலி குவாலிஃபைட், பிஹெச்டி அங்கே இருக்காங்க, ஐயா இருக்காங்க, ஹைலி குவாலிஃபைட் ஐயா வணக்கங்க ஐயா, பிஹெச்டி ஹைலி குவாலிஃபைட் பீப்புள். அதை பார்க்கும்பொழுது ஒரு ஞாபகம் வந்துச்சு, உங்கள் ஒரு சைக்கிளை முடிக்கும் பொழுது ஒரு பெரிய சாதனையாளர்களை உருவாக்குவாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் நீங்கள் வந்து வேறு வேறு பேக்ரவுண்டில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க. ஒரு திறமைக்கு வந்து சில விஷயங்கள் வாழ்க்கையில் தடை இல்லை அப்படின்னு நீங்கள் உணர்த்திருக்கீங்க இல்லைங்களா? உங்கள் பிறந்த சூழ்நிலைகள் வேறு, அப்பா அம்மா வேறு, செய்கிற வேலை வேறு, உங்களுக்குள்ளே எந்த விதமான காமனாலிட்டியும் கிடையாது. இந்த பன்னெண்டு பேர் இன்றைக்கி இங்கே வந்து நீங்கள் ஒம்பது பேர் உட்காந்துருக்கீங்க நம்ம முன்னாடி. All nine of you are unique. ஒம்பது பேருமே யுனிக்கான ஒரு வாழ்க்கை பாதையில் பயணம் பண்ணி வந்திருக்கீங்க. நான் பேக்ரவுண்ட் செக் பண்ணேன், பார்த்தேன். நம்ம எல்லாருமே அறிமுகம் ஆகிக்கலாங்களா? அறிமுகம் ஆகிக்கலாம். ஸோ that நீங்கள் உங்கள் பேக்ரவுண்ட் என்ன, என்ன உங்களுக்கு மோட்டிவேஷன், ஏன் நீங்கள் டாக்டர் ஆகணும்னு நினச்சி நினச்சிங்க?
சின்ன வயசுலேருந்தே, ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பா டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பயோமேக்ஸ் குரூப் வந்து அதனால எடுத்தேன் ஃபஸ்ட்டு டென்த் முடிச்சுட்டு. அப்புறம் வந்து லைக் சின்ன வயசுலேருந்தே ஒரு விஷயம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா வந்து அந்த ஹோல் வந்து நமக்கு ஆயிடணும். அப்புறம் வந்து ரொம்ப லைக்
ஒரு அப்பா அம்மா அப்பா அம்மாவுடைய இனிஷியல் இது உங்களுக்கு ஓகே.
ஆமாம். அப்புறம் வந்து வீட்டில் யாரும் ஃபஸ்ட் கிராஜுவேட்ஸ் யாருமே இல்லை.
ஆனால் எனக்கு உங்களுக்கு வித்தியாசம் என்னென்னா, என்னை சின்ன வயசில் டாக்டர் ஆகணும்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், என்னால் அவ்வளோலாம் படிக்க முடியாதுன்னு பண்ணி விட்டுருங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் இன்னைக்கு உத்தரா வந்து அதை சாதிச்சு காட்டியிருக்காங்க.
அப்புறம் வந்து அப்புறம் ரிலேட்டிவ்ஸில் வந்து யாருமே அவ்வளோவா படித்தவங்க, சரி அவங்க முன்னாடி வந்து கொஞ்சம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணணும், அம்மா சொன்னாங்க டாக்டர் ஆனால் நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, எல்லாரும் சொல்கிறாங்க we can try நீட்னு சொல்லிட்டு நீட் எழுதினேன். அப்புறம் நீட் எழுதும் போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. ஏன்னா எங்களுக்கு டீச் பண்ணவங்க வந்து டாக்டர்ஸ் சில பேர் வந்து டீச் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லும் போது அவள் தான் ஆயே ஆகணும், ஆனால் டாக்டர் ஆகணும், இல்லைன்னா நோ, எத்தனை அட்டம் வேணால் எழுதிக்கலாம், டாக்டர் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து வந்திருக்கு.
பட் இது வந்து கண்டினியூஸ் ஒரு கோலாக ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இது ஒரு தவ மாதிரியே வச்சுருந்தீங்க.
ஆமாம்,
Maybe tenth class, eleventh class, twelfth class எல்லாமே
ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபிஃப்த் ஆர் ஃபோர்த்லேருந்து.
அப்போ இருந்தே ஒரு தவமாக இருந்துச்சு, டாக்டர் தான்.
ஆமாம், டாக்டர் தான் ஆகணும், இல்லை வேறு எதுவுமே ஆக வேண்டாம்.
அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா வந்து ஜஸ்ட் ஒரு ஒர்க் பண்ணுறாங்க, அப்பா வந்து கேமராமேனாக இருக்காங்க.
Fantastic, thank you so much. கூட பிறந்தவங்க உங்களுக்கு
சிஸ்டர் இருக்கா, இப்போ எயித் படிச்சிட்டு இருக்கா.
எந்த எந்த ஸ்கூலில் படிச்சீங்க?
Pillar government girl high school.
சென்னையில்.
ஆ, சென்னையில்.
ஆரம்ப காலத்திலிருந்தே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வந்தீங்க தொடர்ந்து.
இல்லை, அது ஒரு story. ஆரம்பத்தில் வந்து சிபிஎஸ்சியில் படித்தேன் கொஞ்சம் இயர்ஸ். அப்புறம் அங்கே ஃபீஸ் பே பண்ண முடியல. So again go for and matric school. So மெட்ரிக்லேயும் fees pay பண்ண முடியல and end government.
So அவ்வளோ ஷிஃப்ட் ஆயிருக்கு உங்கள் வாழ்க்கை. சிபிஎஸ்சிலேருந்து matriculation shift ஆகி
C B S E to matric to government school.
Government ஸ்கூல்னா எத்தனை ஆண்டுகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருந்தீங்க? எந்த கிளாஸ்ல இருந்து?
Two eleventh and twelfth அந்த கொரோனா டைம் that.
எல்லாருமே முக்கியமான டைம்ல ரிவர்ஸ்ல போகணும்னு நினைப்பாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாரும் வந்து மெட்ரிக்லேருந்து சிபிஎஸ்சி போகிறேன்டி, நீட் ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஸோ நான் சிபிஎஸ்சியில் படி, நானும் சிபிஎஸ்சி தாண்டி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்.
இது எப்படி சொல்றதுன்னு தெரியலிங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்ல முடியும் உங்களுக்கு உறுதியா. இதுல உங்களுக்கு ரெண்டு பாடம் கிடைச்சிருக்கு. ஒன்று கிளாஸ் ரூம்ல உங்களுக்கு கிடைச்ச பாடம், அது வந்து மெஷரபிள், மார்க்கை வச்சு சொல்லிட்டோம். உத்தரா அவங்க டென்த்தில் எவ்வளோ ஸ்கோர், லெவன்த்தில் எவ்வளோ ஸ்கோர், அது மெஷரபிள் பாடம். ஆனால் மெஷர் பண்ண முடியாத ஒரு பாடம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது உணர்ந்திருக்கீங்களா? உங்கள் லைஃபே உங்களுக்கு டீச் பண்ணியிருக்கு அந்த கஷ்டத்தில். அப்பா கொஞ்சம் அப்பா அம்மாட்ட காசு இல்லை, ஸ்கூல் மாற்றணும், சங்கடம் பண்ணணும், நீட்டு கோச்சிங் தேவைப்படுமா, ஓகே ஒரு ஃப்ரீ கோச்சிங் இன்ஸ்டியூட் போகலாம். ஒரு மென்டலி உங்களுடைய சாலிட் ஒரு நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு இண்டிவிஜுவலாக பில்ட் பண்ணியிருக்கு. இது ஒரு பாடம் தானேங்க. Twelve years of this journey is a lesson.
கண்டிப்பாக.
ஆனால் இதை மெஷர் பண்ண முடியாது, இதுக்கு எதுவும் மார்க்கோ எதுவும் போட முடியாது. அதனால் நிச்சயமாக நீங்கள் வந்த பாத்து வந்து உங்களுடைய மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், மேபி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு ஆண்டவன் உங்களுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து திரும்ப நம்ம சந்திக்கும் பொழுது மிகப்பெரிய இடத்துக்கு நீங்கள் வாழ்த்து.